Taste Daily. Taste the Daily.
மாநாட்டு தலைவர் யாரு? விஜய். அந்த இடத்த போய் பார்வையிட்டிருக்காரா? இல்ல.
ம். ஏற்பாடு ம்.
கொடி இருங்க இருங்க கொடி ஏற்றுறதுக்கு மட்டும் ரிஹர்சல் பார்க்க தெரியுது இல்ல.
ம்.
உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னு கேட்டினா என்னைக்கு நீங்க கொடி அறிவிச்சிங்களோ அன்னைக்கே நீங்க விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்கணும்.
ம். ம்.
ஒரு கதையை முடிங்க முதல்ல.
இல்ல.
ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைகிட்ட கூட இவர் நெருங்க முடியல. ஏன்னா அவர் வந்து குழந்தை அணைக்கிறாருன்னா இவர் ஒரு பக்கம் விஜய் அணைச்சிக்கிறாரு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா சசிகலாவோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரியா இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி பாண்டிச்சேரிக்கு அனுப்புனாதான் அந்த கட்சி.
இல்ல, தவெக பொதுச் செயலாளர் மாற்றம்னு சொல்லப்படுது.
இருங்க என்ன பேச இருங்க என்ன பேச விடுங்க. நீங்க
பட சம்பந்தமான வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு அவர் அரசியலுக்கு வருவாரு, அது வரைக்கும் எல்லாரும் காத்திருக்கணும்.
அது அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அது புஸ்ஸி ஆனந்த் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி அவர் பக்கத்துல இருக்க அவர் சொல்லியிருப்பாரு, அக்டோபர்ல மாநாடு சொன்னா மழை காலம், மே மாசம் வச்சுங்கன்னு வச்சுங்களேன், அப்ப வெயில் காயும், வெயில் இருந்தும் பாதுகாக்கணும்.
ம். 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 ம்.
அப்ப இவ்வளவு தொடர் நடுங்கிறவங்க எதுக்கு நீங்க வரீங்கன்னு கேட்கிறேன் நான். அப்படியே ஏசி ரூம்லயே உள்ளே உட்காந்துட்டு ட்விட்டர்லயே போடுவீங்க, அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே புஸ்ஸி ஆனந்த் துணை பிரதமர், துணை பிரதமர் துணை முதல்வர். ஏற்கனவே வந்து மாநாடு நடத்தின இடத்துல தொடர்ச்சியா நடத்துனீங்கன்னா சிக்கல் கிடையாது.
ம்.
நீங்க புதுசா ஒரு இடத்துல போய் நீங்க மாநாடு நடத்துனீங்கன்னா அங்க பல சிக்கல்கள் இருக்கு இருக்கு இது எல்லாத்தையுமே வந்து ஆளுங்கட்சி மேலேயும் தூக்கி போறது எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். இருக்காங்கல்ல.
கோட்டுன்ற பேரை வந்து சனாதனத்தின் அடையாளம் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
நீங்கள் திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள். தலைவர் அவர்கள் நடித்திருக்கிறார், இவர் நடித்திருக்கிறார், அவர் நடித்திருக்கிறார், சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். நீங்க படத்தை பண்ணலாம். நீங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி, அப்புறம் நான் அதெல்லாம் பேசிக்கணும்.
இல்ல தா
ஒரு மாநாடு நடத்தும் போது இந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகளை நீங்க சரி பண்ணீங்களா, அப்பதான் தலைவர் மேடையில் யாராலும் சொல்ல போறது இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு நாலு வழக்கு தான் சுமக்கலாம், என்ன ஆயிட போகுது? இல்ல விஜய் மேல போட்டா என்ன ஆயிட போகுதுன்னு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன தூக்கில தொங்க விட்டுற போறாங்க.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் சேகுவேரா ஜெய்சங்கர் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம், நலமா இருக்கு.
தவெக மாநாடு நடக்குமா? ஏன்னா இந்த மாத இறுதிக்குள் நடக்கும், செப்டம்பர் இருபத்தி மூணுல நடக்கும், இருபத்தி ஏழுல நடக்கும் அப்படி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நடக்குமான்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன் இவ்வளவு தடைகள், அஹ் தள்ளி போயிடுச்சே, நடக்குமா? ஏன்னா இன்னும் அடுத்த பட ஷூட்டிங் வேற இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு இதுவும் இருக்கு. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தால தவெக நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே சுணங்கி போயிருக்காங்க. விஜய் அவர்களை சந்திக்க முடியல, கொள்கைகள் கோட்பாடுகள் என்னன்னு அவங்களுக்கே தெரியலன்னா அவங்க வெளியில வந்து என்ன பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு. இந்த மாதிரி கட்சி போய்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களே சொன்ன. இது நம்மளாம் நம்ம கேட்கல, தாவேக்கால நிர்வாகிகளா இருக்கக்கூடிய ஆஹ் அடிமட்ட தொண்டர்களாக இருக்கக்கூடிய நம்பி உறுப்பினர்களான அவங்களுடைய புலம்பலாக இருக்கிறது. இதுதான் நம்ம இன்னைக்கு பேசுறோம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சுக்க மீடியாக்கள் தான் மேடம் இதை பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சுக்க விஜய் கூட அடுத்த படத்துக்கு டிஸ்கஷன் போயிட்டாரு டிஸ்கஷன் போயிட்டாரு.
ம். ம். அதான் மாநாடு நடத்துறோம் செப்டம்பர்னு சொல்லிட்டு அவர் டிஸ்கஷன் போயிட்டாரு. இங்க இவங்க புலம்பிட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொன்னேன், இல்லை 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 மாநாடு
சோசியல் மீடியா எடுத்து பாருங்க சார். ம்.
இந்த இருபத்தி மூணாம் தேதி மாநாடு, இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு வந்து மாநாடு தள்ளி போகுதுன்னு ஊடகம் தான் சொல்லிட்டு இருக்கு.
ம். ம்.
அதிகாரப்பூர்வமா வந்து தவெக தரப்புல இருந்து இந்த மாநாடு இருபத்தி மூன்றாம் தேதி நடக்காதுன்னு இது வரைக்கும் அறிவிக்கவே இல்லை.
ம்.
காட்டுங்க, ஏதாவது ஒன்று எடுத்து காட்டுங்க.
ம். ம். இன்னும் அறிவிப்பு வரல.
இந்த இருபத்தி மூன்றாம் தேதி அதை தான் நான் சொல்றேன்.
நடக்குதுன்னு அறிவிப்பு வரலையே. ஏன்னா கடந்த வாரம் வந்து தவெக மாநாடு தொடர்பான அறிவிப்பு நாளை காலை பத்து முதல் பதினோரு மணிக்கு விஜய் அவர்கள் அறிவிப்பார் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்துச்சு.
அதுதான் அதான் மேடம், அது அதான் நான் சொல்றேன்.
ஆனா அதுல எந்த அறிவிப்பும் இல்லையே.
அதான் சொன்னேன், இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு அறிவிச்சாங்க.
ம். ம். ம்.
அதான் இருபத்தி மூணாம் தேதி நடக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க அனுமதி கேட்டாங்க.
ம்.
அந்த அனுமதி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் அனுமதி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நிபந்தனைகள் சொல்லப்பட்டது, முப்பத்தி மூன்று நிபந்தனைகள்.
ம். ம். ம்.
அந்த நிபந்தனைகள் வந்து நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோம், இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கும்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணணும். யார் பண்ணணும்னு கேட்டால் விஜய் அவர்கள் பண்ணணும், தவெக தரப்புல பண்ணணும்.
தவெக பண்ணணும். ம். ம். ம்.
இது வரைக்கும் இருபத்தி மூணாம் தேதி நடக்குமோ அல்லது நடக்காதுன்னு சொல்லி சொல்லவே இல்லை.
ம். இன்னைக்கு தேதி பதினாறு, இன்னும் ஒன் வீக் தான் கரெக்டா இருக்கு.
அப்போ இதை தாண்டி இருங்க, அதுதான் அதுதான் சொல்கிறேன், அதுதான் ஆஹா நான் சொல்றேன்.
எப்படி வந்து அறிவிக்காம எப்படி வந்து நடக்கும்?
சரி, நடக்குது அல்லது நடக்கலை, இல்லை அதுதான் இல்லை இல்லை அதுதான் அதுதான் நான் சொல்கிறேனே, நடக்குது அல்லது நடக்கலைன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தகவல் இல்லை.
நாளைக்கு நடக்குது, இன்னைக்கு அறிவிச்சா வந்துருவாங்களா எல்லாம் ஒரே நாள்ல? ம். ம்.
இவங்களே தான் மற்றவங்கெல்லாம் இந்த ஊடகங்கள் தான் வந்து
சார், நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளரா சொல்லுங்க, நடக்குது அந்த இருபத்தி மூணாம் தேதி ஷார்ப்பா நடக்குது அப்படின்னா இதற்குள் முன்பே வந்து அறிவிப்பு வந்திருக்குமா வந்திருக்காதா?
சரி கண்டிப்பாக அறிவிச்சிடணும்.
வரல அப்படிங்கும் போது நடக்கல தானே?
கண்டி அதுதான் நான் அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாநாடு வந்து அந்த தேதியில் நடக்காதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
இருபத்தி மூணாம் தேதி நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது, Zero percent.
இல்ல. ஆ. Okay.
சரிங்களா, ஒன்று கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதை பற்றி பேசுறது அர்த்தமற்றது.
ம். ஏன் அந்த மாநாடு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, கட்சி பெயர் அறிவிச்சப்போ, அதுக்கப்புறம் கொடிய ஏத்தி வச்சப்போ, கொடிக்கான அறிவிப்பு, கட்சியின் கொள்கைகள், சித்தாந்தங்கள் எல்லாமே அந்த மேடையில தான் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதற்காக இன்னும் வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாகட்டும், தாவேக்கால உறுப்பினர்களாக இருந்திருக்கக்கூடிய நபர்களாகட்டும், நிர்வாகிகளாகட்டும், எல்லாரும் நிர்வாகிகளுக்கே தெரியாது சார் கொள்கைகள் என்னன்னு, நிர்வாகிகளுக்கே தெரியாது. அந்த மாநாட்டுலதான் அவங்களும் தெரிஞ்சுக்க போறாங்க.
ம்
எல்லாரும் காத்திருக்காங்க. அப்படி எதிர்பார்ப்போட காத்திருந்த மாநாடு குறித்த அறிவிப்பு வரல அப்படிங்கிறது சுணக்கம் தானே.
இல்லை, நீங்கள் நீங்கள் சார் நீங்கள் என்ன பண்ணணும், நேராக புஸ்ஸி ஆனந்த்கிட்ட போய் கேளுங்க.
உம் எங்க தலைவர் அறிவிப்பார், எங்க தலைவர் ட்வீட் போடுவார்.
ஆமாம், நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க.
உம்
என்ன சொன்ன கேட்டேன்னா, எங்கள் தலைவர் வந்து எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் அறிவிப்பார், எதுவாக இருந்தாலும்.
இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட சந்திக்கல, அவரு தான் அறிவிப்பாரா?
அதனால தான் நான் இல்லை இல்லை நான் அதான் சொல்கிறேன்னா, இப்போ இப்போ இல்லை இப்போ என்னன்னு கேட்டேன்னா, அடுத்த படத்துக்கு டிஸ்கஷன் போயிட்டாரு.
ட்விட்டர்ல தானே பண்ண போறாரு. ம்.
அடுத்த படம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல முடியுது.
ம்.
டுவெண்ட்டி ஃபைவ்ல படம் முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு அவர் வந்து இருபத்தி ஆறில் தேர்தல் இருக்குது.
ம். ம்.
அந்த இடைப்பட்ட காலம் இருக்குது இல்லையா, ஒரு எட்டு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அக்டோபரில் படம் ரிலீஸ் ஆகுது போல இருக்குது, அறுபத்தி ஒம்பது சிக்ஸ்டி நைன்.
ம். ம்.
அது முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க.
ம். அவருடைய பர்சனல் வேலைகள், படம் பட சம்பந்தமான வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு அவர் அரசியலுக்கு வருவாரு.
மாநாடு எதுக்கு நடத்தி நீங்கள்?
அது வரைக்கும் எல்லாரும் காத்திருக்கணும்.
அது அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, அது அவங்க நிலைப்பாடுமா.
ம்.
அது வந்து புஸ்ஸி ஆனந்தோட மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரி அவர் பக்கத்தில் இருக்கார்.
ம். ம்.
அவர் சொல்லியிருப்பார், தலைவர் நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம் தலைவர், நீங்கள் அறுபத்தி ஒம்பது நீங்கள் படம் முடிச்சிருங்க, ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் கேப் இருக்குது.
ம். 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 ம்.
அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நம்ம நடத்த வேணாம், ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கேண்டிடேட் போட்டு நீங்கள் வீட்டிலேயே இருங்க, நீங்கள் எங்கேயும் வர வேணாம் வெளியில்.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து இப்போ மாநாடு இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் அக்டோபரில் மாநாடு சொன்னால் மழை காலம், விஜய் வந்து மழையில் நனைவார், நனைய நனையாமல் பாதுகாக்கணும்.
ம். ம். ம்.
யாருக்கு? புஸ்ஸி ஆனந்த் வந்து மழையில் நனையாமல் பாதுகாக்கணும். என்ன பேச விடணும்.
ம்.
என்ன பேச ஒன்றும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜனவரியில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பனிக்காலம், அந்த பனியிலேருந்து விஜயை பாதுகாக்கணும் அவருக்கு, அதுதான் முக்கியம், புரியுங்களா?
<laughs>
அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மே மாதம் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், மே மாதம் ஏதோ படம் வந்து வேலையை விட்டு வந்தாருந்துச்சுன்னா அப்போ வெயில் காயும், வெயில்லேருந்தும் பாதுகாக்கணும்.
ம். ம்.
எவ்வளோ கஷ்டம் இருக்குது ஒரு புஷியானது. நீங்கள் வந்து ஒரு கட்சியோட பொசிஷன் எவ்வளோ செய்வீங்க, இதெல்லாம் பாதுகாத்து வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபரில் படம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு சக்ஸஸ் மீட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் முடிச்சுட்டு இருபத்தாறு வந்து அநேகமாக ஏப்ரல் மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த ஸ்கூல் லீவ் அப்போ தான் எலெக்ஷன் நடக்கும்.
ம்.
அப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து நேராக வந்து வீட்டிலே இருந்துருவார், கேண்டிடேட்டுங்கெல்லாம் போட சொல்லி அப்படியே முடிஞ்சோடனே ஒரு நூறு எல்லாமே வந்து இருங்க எல்லாமே வந்துடும்.
ம். எல்லாமே நான் ட்விட்டர்ல பாத்துக்கலாம். ம்.
ஒரு நூற்றி நாற்பது சீட்டு கிட்ட அடிச்சிருவாருன்னு வச்சுக்கோங்க இண்டிபெண்டாக.
ம்.
அதுக்கப்புறம் கூட்டணி சார்பாக ஒரு அறுபது சீட்டு அடிச்சாருன்னா ஒரு இரநூறு சீட் ஆயிடுச்சு.
ம்.
சரி, மிச்சம் மீதி போனால் போது இந்த திமுக அண்ணா திமுக அப்படி ஒரு ரெண்டு மூணு நாலு பத்து சீட்டு அப்படி ஜெயிச்சிடணும்.
ம்.
ஸ்ட்ரைட்டாக நேராக அங்கேருந்து பனையூர்லேருந்து கிளம்பி நேராக வந்து திருவான்மியூர் வந்து திருவான்மியூர் சிக்னல் வரலாம், இல்லை அப்படியே கூட அப்படி எடுக்கலாம்.
ம். பதவி ஏத்துப்பார். ம்.
அது ஓஎம்ஆர் அப்படி பிடிச்சி ஆ அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து பீச்சோட வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து செக்ரட்டரியேட்டை வந்து கூட இது பண்ணலாம்.
ம்.
இது இடையில நீங்கள் கிண்டியில் எங்கேயாவது செக்ரட்டரியேட்டை மாற்றுனீங்கன்னா ரூட்டை மாற்றி வேளச்சேரி வழியாக வந்து செக்ரட்டரியேட்டில் உட்காரணும். இவ்வளோ தான்.
ம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்காரு, இருபத்தி ஆறுல சிஎம் வந்து தளபதி முதலமைச்சர் தான் அப்படின்னு.
அதாம்மா அப்படி ஒரு கன உலகத்தில் இருக்கிறாங்க.
ம்.
சரி, நான் என்ன சொன்ன, நடக்கட்டுமே, நல்லது தானே, நல்லது தானேன்ற நான்.
ம். ம். அதற்கான எந்த அறி மாநாட்டுக்கான அறிவுரையே இல்லைங்கும் போது.
அம்மா நல்லா புரிஞ்சுங்க, அடிப்படையில் ஒரு அரசியல்
ம். ம். இல்ல, ஒரே ஒரு கேள்வி, விஜய் அவர்களை நம்பி இத்தனை பேர் ஆன்லைன் வாயிலாக கூட இருக்கட்டுமே, அந்த பட்டன் அமுக்கிறது கூட பிடிச்சிருந்தா தானே பண்ணுவாங்க.
ம்
அவர் மேல ஒரு பர்சன்டாவது நம்பிக்கை வந்தா தானே வாட்ஸ்அப்ல கூட ஆன்லைன்ல கூட தாவேக்கால போய் இணைவாங்க.
ம்
அப்ப இத்தனை பேர் அவங்களே சொல்றாங்க இவ்வளவு லட்சம் பேர் இணைஞ்சிருக்காங்கன்னு, அது ஒரு பத்து நபரா இருந்தா கூட உங்களை நம்பி இணைந்த நபர்களுக்கு நீங்க சொல்றது என்ன? உங்களை நம்பி இத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்களா, அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கை கூட உங்களுக்கு இல்லையா?
இல்லை இல்லை என்ன என்ன இல்லை இல்லை என்ன கேட்டால் ஒரே விஷயம், நீங்கள் இவ்வளோ இவ்வளோ கேட்குறீங்களா, இவ்வளோ பேசுகிறீங்களா, நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன்.
அந்த கேள்விதான். ம். ம்.
இங்கே எல்லா இங்கே இருக்கிற மக்கள், நான் சொல்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஆண்டாண்டு காலம் ரெண்டு கட்சியே ஆண்டுட்டு இருக்குது, திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சி தான் ஆகுது.
ம். ம்.
மாற்று அரசியல் தரக்கூடியவங்க யாராவது வருவாங்களான்னு எதிர்பார்க்குறாங்க, தொடர்ச்சியாக எதிர்பார்க்குறாங்க.
அந்த மாற்றுக்கான பர்சன்டேஜ் இருக்கு.
இருங்க, தொடர்ச்சியாக எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அடுத்தடுத்து எல்லாருமே ஏமாத்துறாங்க.
ம்.
விசிகா தொடங்குறவங்க வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்து தான் அவங்க அரசியல் கட்சி தொடங்குறாங்க.
ம்.
அவங்க ஒரு ஐக்கியமாயிராங்க கூட்டணி. பாட்டாளி மக்கள் கட்சியும் அப்படி தான்.
ம்.
இதாண்டி வந்து தேசிய கட்சிகள் இருக்குது, ரெண்டு கட்சிகள் இருக்குது. அவங்க காலங்காலமாக இருக்கிறாங்க, கொஞ்சமாக இருக்கிறாங்க, அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க யார் முதுகில் ஏறுறாங்கன்றது அது வேற, அவங்க முதல்ல தான் ஏறுறாங்க.
ம்.
ஆனால் இங்கே மாற்று அரசியல் தரக்கூடியவங்க எல்லாருமே ஏமாற்றம் தான் நம்ம கொடுத்துருக்காங்க.
ம்.
நாம் தமிழரும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் அவங்க வந்து ஆதரவு கேட்டாங்க அதிமுகவோட, அவங்களும் கிட்டத்தட்ட அதே தான், சரிங்களா?
ம். ம்.
இங்கே வந்து ஆக இப்போ விஜய் வந்திருக்கிறார். விஜய் கமலஹாசன் எப்படியோ அதே மாதிரி தான் விஜய் அப்படி தான் ஆயிட்டார். எவ்வளோ இப்போ நம்ம அங்கே என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அங்கே புஷிமா இப்போ நல்லா புரிஞ்சுங்க, ஏடிஎம்கேல வந்து ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சி ஏற்கனவே ஆண்ட கட்சி, அந்த ஆண்ட கட்சியில் வந்து கட்சியில் வந்து ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர் ஆகிறாங்க. அவங்க நிழல் மாதிரி இருந்தாங்க சசிகலா. அவங்களுக்கு கூட ஒரு இடைவெளி இருக்கும், சசிகலாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் பொது இடத்துல கூட ஒரு இடைவெளி இருக்கும்.
ம்.
இங்கே இந்த இடைவெளின்னு கேட்டால் எந்த இடத்துலையும் அந்த அம்மா வந்து கமாண்டிங் பார்க்கவே முடியாதுங்க. சசிகலா வந்து பொது இடத்துல கமாண்டிங் நீங்கள் பார்க்க முடியாது, சரிங்களா?
ம்.
அவங்க வாயை திறந்து குரல் கூட நம்ம கேட்டது கிடையாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். தெரியும்.
சசிகலா குரலை இப்போ தான் கேட்குறோம்.
ம்.
சரிங்களா? அந்த குரல் இனிமையாக இருக்குது, அதுவாக இருக்குது, கரடு முரடாக இருக்குன்றது வேறு விஷயம். சரிங்களா? நம்ம அது சொல்லவே இல்லை. ஆனால் வந்து குரலே அப்போ தான் தெரியும் நமக்கு.
ஆமா.
அந்த மாதிரி குரல் கூட நம்ம எங்கேயுமே நம்ம பார்த்தது கிடையாது, கேட்டது கிடையாது, ஒரு மேடையிலையோ மைக்லேயோ.
கேட்டதில்ல.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் எப்படி வச்சிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைகிட்ட கூட இவர் நெருங்க முடியல, நெருங்க முடியல. அதுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து குழந்தை அணைக்கிறாருன்னா இவர் ஒரு பக்கம் விஜய் அணைச்சிக்கிறாரு. நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
நம்ம ஒரு கட்சியை நீங்களே முடிவு சொல் நீங்களே முடிவு பண்ணுறீங்க, கட்சிக்கு கொடியை அறிவிக்கிறீங்க.
<laughs>
கொடி எங்கேயாவது பரவுதா? இப்போ ரெண்டு ஒரு மூணு மா மாவட்டம் சுற்றிட்டு வந்திருக்கேன்.
ஒரு இடத்துல புஸ்ஸி ஆனந்த் கொடியேற்றி வச்சிருக்காரு.
இல்லை இல்லை மூன்று மாவட்டத்துக்கு போயிட்டு வரோமா, மூன்று மாவட்டத்தில் போய் பார்க்குறேன், எங்கேயுமே மூன்று மாவட்டத்தில் திருச்சி இருங்க, திருச்சி, கரூர், ஈரோடு மூணு மாவட்டத்தையும் சுற்றிட்டு வந்திருக்கேன்.
ம். ஒரே ஒரு இடத்துல புஸ்ஸி ஆனந்த் ஏற்றி வச்சிருக்கிறார். ம். ம்.
மூணு மாவட்டத்துலையும் எந்த இடத்துலையும் வந்து இந்த ரெண்டு நாள் ரெண்டு நாள் எந்த இடத்துலையுமே வந்து அது எந்த இடம்னு தெரியல, அது அவங்க தான் சொல்லணும்.
ம். ஒரு இடத்துல தான் சார் ஏத்திருக்காங்க. ஆ. ஆமா. அவங்க தான் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் போய் ஏற்றி வச்சுட்டு வந்தார்.
சரிங்களா? அப்புறம் ஒரு அவங்க ஆஃபீஸ் இருக்கும், அதுதான் அதான் அவங்க ஆஃபீஸ் இல்லை சொல்கிறேன் நான், எங்கேயுமே வந்து இல்லை.
ம்.
இந்நேரம் அந்த கொடி வந்து எத்தனை இடத்துல வந்து நட்டுருக்கணும் முறையாக.
அந்த உத்தரவும் போட்டிருக்காங்கல்ல.
இது எல்லாத்தையுமே வந்து ஆளுங்கட்சி மேலேயும் தூக்கி போடுறதே எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்ல, இந்த மாநாட்டுக்கு தடை விதிக்கிற அந்த பிளானே உதயநிதியோட தான் பழி போட்டிருக்காங்களே.
நான் இப்போ நான் சொல்கிறேன், மாநாட்டுக்கு இடையூறு இருங்க இருங்க இது முடிச்சிடறேன் பாருங்க. மாநாட்டுக்கு பாருங்க, மாநாட்டுக்கு இடையூறு நல்லா புரிஞ்சுங்க. மாநாட்டுக்கு இடையூறு வந்து இருங்க, மாநாட்டுக்கு இடையூறுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் தேர்வு செய்த இடம் நல்லா முதல்ல ஒரு காமன் ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்குறோம்.
ஆளுங்கட்சியின் இடையூறா? ம். ம்.
எந்த கட்சி அரசியல் தொடங்கினாலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க சிவப்பு கம்பளம் போட்டெல்லாம் உங்களுக்கு வரவேற்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
சில கசப்புகள் எதிர்ப்புகள் காட்ட தான் செய்வாங்க.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா பல காரணங்களுக்கு பின்னணியில் கூட இருக்கலாம். நான் அதை சொல்ல பேசுறதுக்கு நான் விரும்பல.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு புதுசாக நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி நீங்கள் தொடங்குறீங்கன்னா அந்த அட்லீஸ்ட் அந்த மாநாடு நடத்துகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது பழசாக இருக்கணும்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ மதுரை தமுக்கம் மைதானம் இருக்கணும், அல்ல திருச்சியில் இருக்கிற மைதானம் இருக்கலாம், இல்லை வேறு ஏற்கனவே மாநாடுகள் நடத்தப்பட்ட இடமா இருக்கணும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் தேர்வு செய்திருக்கிற இடம் முழுக்க முழுக்க புது இடம்.
ம்.
அங்கே இதுக்கு முன்னாடி மாநாடு நடந்ததுக்கான அறிகுறியே இல்லை.
அத்தனை லட்சக்கணக்கானோர் வரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இருங்க நான் இருங்க எத்தனை லட்சம்னா வரட்டும்.
ம்.
நீங்கள் மாநாடு நடத்துகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்குறோம், கிட்டத்தட்ட அதாவது கிட்டத்தட்ட பச்சை பசேல்னு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
வயல் கிட்டத்தட்ட அது மைதானம் கிடையாது, இனிமேல் தான் மைதானம் ஆக்கணும் அதை.
ம்.
அப்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வந்து பூர்வீகமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க சில பேர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் யாரை சொல்கிறேன்ட்டு.
ம். ம்.
அவங்கள எல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னு வச்சுங்க, திடீர்னு மாநாட்டில் ஒரு நாலு பேர் கிளம்பி வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்?
ம்.
நீங்கள் கை வைக்கிற இடம் வந்து கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க புதுசாக அந்த இடத்துல சமன்படுத்தணும். நீங்கள் முள்ளுக்காடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து நீங்கள் சமன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா பரம்பரையாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அங்கே ஒரு நாலு பேர் மாநாட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எம்ஜிஆர் நூ நூற்றாண்டு விழா நடந்துச்சு.
ம்.
எடப்பாடி பேசிக்கிட்டே இருக்கிறார் மேடையில். நல்ல திரளான கூட்டங்கள் இருக்குது, கட்சி வந்து வெளிமாநிலங்கள்லேருந்து வந்தவங்க, மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்க இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
திடீர்னு ஒரு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர்கிட்ட வந்து ஒரு சலசலப்பு நடக்குது.
ம்.
ஒரே தள்ளு முள்ளு ஆய் டாட் முள்ளு என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு பிரபலமான ஹோட்டல்லேருந்து சாப்பாடு பேக் வந்திருக்குது, ஒரு அட்டைப்பெட்டியில் வந்திருக்கு, ஒரு ஐம்பது சாப்பாடு வந்திருக்கு.
ம். ம்.
அந்த ஐம்பது சாப்பாடு யாருக்கிட்டுமே கிடைக்கவே இல்லை.
எல்லாம் புடிச்சு.
எனக்கு உனக்குன்னு பிச்சுக்கிட்டு ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஒரே கலவரமாயிடுச்சு. அங்க பேசிட்டே இருக்காரு எடப்பாடி. ஒரே கலவரமாகி அந்த இடமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு. அப்பதான் நினைச்சேன், இந்த அறுபது ஆண்டு காலம் அந்த திராவிட கட்சிகள் ஆள்றதுன்னா சும்மா இல்லை, இப்படிதான் போல.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ இன்டிசிப்ளினா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தள்ளு முள்ளு அடி தும் பறந்துடுச்சு. எது புழுதி பறந்து அந்த யாருக்குமே சாப்பாடு கிடைக்காம எல்லாருமே சாம்பார் சாதம் அபிஷேகம் பண்ண மாதிரி இருக்கான். இது நான் கண் கூட பார்த்தது சொல்றேமா.
ம், ம். இதெல்லாம் எல்லா மாநாடுலயும் நடக்கிறது தான்.
இதுக்கே இப்படி நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் இதுக்கு. இப்போ நீங்க முதல் முறை எல்லாமே வந்து முதல் முறை இங்க, சரிங்களா? ஒரு முறை தான் ஒரு முறை தான் பாட்டு வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இது.
ம், ம், ம்.
என்ன இப்போ இங்க என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த புல்வெளியை நீங்க சமன்படுத்தணும். அதுல சில கிணறுகள் இருக்குதுன்னு சொன்னோம்.
ம்.
அந்த கிணறு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறைக்கு தான் தெரியும், எங்கெங்க என்னென்ன இருக்குன்றது வருவாய்த்துறைக்கு விஏஓக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
அடங்கல்ல பார்த்தா தெரியும் எங்கெங்க கிணறு இருக்குன்னு சொல்லிட்டு.
ம். ம், ம்.
அது புஷியானதுக்காக தெரியுமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது.
ம்.
புஷியானது இதுக்கு முன்னாடி மாநாடு நடத்திய அனுபவம் இருக்கா? கிடையாது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டு தலைவர் யாரு? விஜய். அந்த இடத்த போய் பார்வையிட்டிருக்காரா? இல்லை.
ம். அது எப்படி சார் அவரு எல்லா இடத் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பரிசு கொடுத்த இடத்துல எல்லாம் முன்னது நாளே போய் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு எல்லாம் பார்வையிட்டாரே.
என்ன பாருங்க, அது வேற, அது வேற, அது அது வேற, அது வேற. கொடி இருங்க இருங்க, கொடி ஏத்துறதுக்கு மட்டும் ரிஹர்சல் பார்க்க தெரியுது இல்ல?
ஏற்பாடு ச- ம். ம். ஓகே ஆயிடுச்சு, அப்ரூவல் வந்துச்சுன்னா அவர் பார்வையிட போறாரு.
இருங்க இருங்க என்ன இருங்க இருங்க, நான் என்ன சொன்னா, நீங்க அங்க ஓகே போய் அக்ரிமெண்ட் பண்ண வரைக்கும் விஜய் போய் பார்க்கலாமா?
ம். ம்.
இதாம்மா உண்மை.
ம். ம்.
விஜய் போய் அந்த இடத்த போய் பார்வையிடல.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க. நீங்க நம்ம வந்து போற போக்கில் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போக முடியாது.
ம்.
திமுக தரப்புல தப்பு என்னன்றதை நான் சொல்றேன்.
ம்.
அவங்க தரப்புல வந்து அரசு தரப்புல வந்து எங்க என்ன வந்து கேள்விகள் வைக்கப்பட்டாங்க அதை வேணா நான் சொல்றேன்.
ம். ம்.
நடைமுறைக்கு சாத்தியமானது இதெல்லாம் நடைமுறை. அவங்க கிணறு வந்து சுத்தி கிணறு இருக்கு.
ம்.
நாளைக்கு ஒரு த ஒரு த ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, யார் மேல வரும்னு கேட்டீங்கன்னா முதல்ல கை வைக்க வேண்டியது அரசே. யார் மேல கை வைக்கணும்னு கேட்டீங்கன்னா காவல்துறை மேல தான் கை வைக்கும்.
ம். ம்.
அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க, அதில் என்ன வேணாலும் நடக்கும், பணி நீக்கம் செய்வாங்க, என்ன வேணாலும் நடக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா இங்க வந்து பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் பணத்துக்கு இதே சென்னையில இந்த அம்பேத்கர் காலேஜ்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க வெள்ள நிவாரணம்.
ம். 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 ம்.
ஜெயலலிதா அரசு கொடுக்குது, அதிமுக அரசு.
ம். ம்.
தொண்டையில காலை வச்சு போய் வாங்கினான். எத்தனை இழப்பு தெரியும் உங்களுக்கு? ஒரு ஒன்பது பேர்கிட்ட இறந்து போனோம் தெரியுமா அந்த வரலாறு? இப்படி பல விஷயங்கள் கடந்த காலத்துல நடந்திருக்கு.
ம்.
ஏஆர் ரஹ்மானுடைய மாநாடு எந்த அளவுக்கு சார் மாநாடு அந்த ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் என்னாச்சு, யாழ்ப்பாணத்துல என்னாச்சு, இப்படி ஒரு தவற ஒரு ஒரு கசப்பான முன்னுதாரணங்கள் இருக்கு.
ஆமா. ஆமா.
அப்போ இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு வேணும், ஒரு குழு இருக்கணும்.
ம். ம்.
அந்த குழு போயிட்டு கேட்டா சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளை போய் சந்திக்கணும், அவங்க கிட்ட சில இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்கணும்.
ம். ம். ம்.
நீங்க அக்ரிமெண்ட் போட்டால் மட்டும் போதாது.
ம்.
அக்ரிமெண்ட் போட்டீங்க, நீங்க வந்து இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துக்கு இடம் வாங்கிட்டீங்க. அங்க சுத்தி என்ன கிணறு இருக்கா, எது இருக்கா, அங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க, பூர்வீகமா யாரெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அந்த இடத்த பார்த்தாலும் நீங்க சொல்லிடலாம் கிளீனா.
ம். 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 ம்.
ஒன்றும் தேவையில்ல, ஒரே ஒரு மகுடி வச்சு ஊதுங்களேன், முடிஞ்சிருச்சு கதை. அங்க யாரெல்லாம் கிளம்பி வராங்கன்னு பாருங்க.
ம்.
இப்ப நான் சொல்றது புரியுங்களா? ஏற்கனவே வந்து மாநாடு நடத்தின இடத்துல தொடர்ச்சியா நடத்துனீங்கன்னா சிக்கல் கிடையாது.
ம்.
நீங்க புதுசா ஒரு இடத்துல போய் நீங்க மாநாடு நடத்துனீங்கன்னா அங்க பல சிக்கல்கள் இருக்கு இருக்கு.
ம்.
அப்போ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கொடுக்குற வந்து நெருக்கடிகள் நீங்கள் சொல்றீங்களா, இது நெருக்கடி தான், உண்மையிலே நெருக்கடி.
ம்.
எது நெருக்கடின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய வாகனங்கள் எல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட காவல்துறை அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டி நம்பர் இதெல்லாம் கொடுத்து பண்ணா அது அதீதம்.
ம். ம். ஆமா. ம்.
அதாண்டி ஒன்றரை மணிக்குள்ள எல்லாரும் உள்ளே வந்துடணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் நடைமுறையில் சாத்தியம் கிடையாது.
ஆமா.
ஏன்னா வாகனங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து அது முன்னாடி பின்னாடி நேரங்கள் வந்து வித்தியாசப்படும்.
ம்.
ஒன்றரை மணிக்குள்ள எல்லாரும் உள்ளே வந்துடணும், கிரவுண்டுக்குள்ளே வந்துடணும், அதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் கிடையாது.
ம். ம்.
இப்படி நடைமுறை சாத்தியம் இல்லாத சொல்றாங்கன்னா அது கலந்து பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கடைசியா இது இன்னும் நல்லா புரிஞ்சு, இதெல்லாம் கண்டிஷன் தான்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு மாநாடு அனுமதின்னு சொல்ல, அனுமதி கொடுத்தாச்சு, இருபத்தி மூணாம் தேதி அனுமதி உங்களுக்கு வழங்கப்பட்டாச்சு.
ம். ம். ம்.
இந்த நிபந்தனைகள் வைக்கும்போது இந்த நிபந்தனைகள் நிபந்தனைகள்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சரி பண்ணிக்கணும், இதெல்லாம் வந்து ஒத்துக்கணும்ன்றாங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
இதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு நீங்க நீங்க மாநாடு நடத்தும் போது அதை முன்ன பின்னாடி நடக்கும்.
சரி.
இப்போ பாருங்க, எல்லா மாநாட்டையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம் ஆகும், இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடியதுதான்.
இந்த ம். ம்.
இதெல்லாம் அந்த சம்மந்தப்பட்ட அந்த அந்த நேரத்தில் உள்ள அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
இதனாலாம் ஒன்றும் நடக்காது. சரி, இதே மீறி போனாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தூக்கு தண்டனை கொடுக்க போகிறது கிடையாது, ஒரு வழக்கு பதிவு செய்யப்படும்.
ம். ம்.
அது மாதிரி விஜயகாந்த் கடந்த காலத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யப்படலையா, பிரச்சார கூட்டத்தில் வந்து நேரம் கடந்து பேசுறாங்கன்னு சொல்லி வந்து வழக்கு பதிவு பண்ணலையா, நிபந்தனைகள் மீறப்படுறதுக்காக வழக்கு பதிவு செய்யல, இதெல்லாம் வந்து நான் வழக்கே கூட பதிவு செய்யட்டும்.
ம். சரி. ஓகே.
அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகிற போக்கில் அப்படி ஈஸியாக போட்டுற மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ரொம்பவும் வந்து ஏதாவது கொஞ்சம் அது பெரிய பிரச்சனைகள் ஏதாவது நடந்தால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நிபந்தனைகள்.
ம்.
அந்த நிபந்தனைகளை ஒரு ஒரு ரெண்டு மூணு அல்லது நாலு நிபந்தனைகள் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் அதிக அதிகபட்சமாக மிகையாக தெரியுது நமக்கு.
ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தும் போது காலப்போக்கில் சரியாயிடும். அதிகாரிகள் கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும், அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குல்ல.
ம். ம். ம்.
நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா வருவாய்த்துறை காவல்துறை ரெண்டுமே பதில் சொல்லணும். அப்போ அவங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கண்காணிப்பில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாநாடு நடத்த அக்ரிமெண்ட் போட்டீங்க, அந்த மாநாடு சுற்றி எத்தனை கிணறு இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதா? அவங்க சொல்கிறாங்க இத்தனை கிணறுகள் இருக்குது, இந்த கிணறுகள் மூடுங்கன்னு சொல்கிறாங்க. இது பாதுகாப்பு, வரக்கூடிய தொண்டர்கள் பாதுகாப்புக்காக தான்.
ம். ம்.
விஜய் அவர்கள் வரது கூட வரக்கூடிய பாதை எதுன்னு சொல்லுங்க அண்ணா.
ம். தடுப்பு சுவர் அமைங்க.
இதெல்லாம் அதெல்லாம் கரெக்டு தானே? நீங்கள் தானே பவுன்சரை கூட்டு வரீங்கல்ல.
ம். ம். ரோடு போடுங்க.
நீங்கள் பாருங்க, உங்கள் இடத்துல நடக்குது, நீங்கள் தான் முந்நூறு பேர் வர வைக்கிறீங்க, கேட் பாஸ் கொடுத்து வர வைக்கிறீங்க முன்னாடியே.
ம். ம். ம்.
அந்த முந்நூறு பேர் வராங்க அந்த கொடியேற்ப அந்த ஏற்ற நிகழ்ச்சிக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் தான் உங்கள் இடத்துல தான் நடக்குது, உங்கள் பில்டிங்கு உங்கள் வளாகத்தில் தான் நடக்குது.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஒரு பவுன்சரோட வரீங்க.
ம்.
இப்போ புரியுதாப்பா? அப்போ நீங்களே இன்னும் மாறல இல்லை, நீங்கள் இன்னும் மாறல, நீங்களே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடிகர்ன்ற அந்த போர்வையிலே நீங்கள் இருக்கிறீங்க.
ம். ம். ம்.
இதை தாண்டி நான் தான் சொன்னது ஏற்கனவே.
ம்.
இப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே தடுமாற்றம் இருக்குது, கிளாரிட்டி இல்லை. ஏன் சொல்லுங்க? இது வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு சார், ரைட், இருபது மணி இப்போ நடத்தினா ஓகே சார். அக்டோபர் போனால் மழை காலம், இப்போ மழையில் வந்து விஜய் நினைவார்.
ம். சரி, அடுத்த விஜயகாந்தா விஜய்.
அப்போ மழையில நனையாம பாதுகாக்கணும். பனிக்காலத்தில் பனிக்காலத்தில் பண்ண முடியும். ஆக மொத்தம் என்னன்னு தெரியுது உங்களுக்கு, மாநாடே நடக்காது.
ஓகே. ம். இல்ல, விஜய் ஒண்ணும் எம்ஜிஆர் கிடையாது, அடுத்த விஜயகாந்த் தான் ஒரு விமர்சனம் வருது.
இது பாருங்க விஜயகாந்த், பாருங்க தயவு செய்து பாருங்க, விஜயகாந்த் பண்ண அரசு இருங்க, விஜயகாந்த் பண்ண அரசியல் கூட வந்து விஜய் பண்ணல.
ஆனா விஜயகாந்த் கூட எந்த அளவுக்கு மக்களோட பயணிச்சார்? ம்.
இல்ல, விஜயகாந்த் மிரட்டினாருங்க, அதை விடுங்க, வெள்ளத்துல நடக்கிறாரு, வந்து பள்ளத்துல நடக்கிறாரு.
வெள்ளத்துல இறங்கி நடப்பாரு. ம். ம். ம்.
ஒரு அரசியல் கட்சி நடத்துற ரெண்டு ஜெயலலிதா கலைஞர் ரெண்டு பேரையும் மிரட்டினார்ல.
ம்.
கூப்பிட்டு வச்சு பேசுனாங்கல்ல, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூப்பிட்டு வச்சு பேசுனாங்கல்ல.
ம். ம்.
யாரு? ஜெயலலிதா. கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா முடிய முடியிற கண்டி கண்டிஷன் மதிமுகவால் ஒரு சீட்டு பிரச்சனை இல்லை.
ம்.
அப்போ வந்து வந்து சோ பேசுறாரு, இல்லை இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு பேசுனாங்க.
ம். ம்.
கலைஞர் சொன்னார்ல, பழம் நழுவி பாலில் விழும்லாம் சொன்னார். அப்போ அந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு மிரட்டல் அரசியல் பண்ணார்ல. ஒரு பத்து பேரை வர வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்ட தலைவர்களை வர வச்சுட்டு புடைசூழ நடக்கிறது அது எப்படி இருக்கு?
ம். ம்.
ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு இருபது பேர், இந்த சைடில் ஒரு இருபது பேர், பின்னாடி ஒரு இருபது நாற்பது பேர் நிற்க வச்சு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு நடத்துறது எப்படி இருக்கு?
ம்.
ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க, ஒரு கொடியேற்பு நிகழ்ச்சி நடத்துறீங்க, வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்ட நிர்வாகிகளை நீங்கள் வந்து மேடையில் உட்கார வச்சிருக்கணும்ல, உங்களுக்கு அந்த மரியாதை தெரியல.
ம்.
மரியாதை தெரியலம்மா.
ம்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், விஜய் செஞ்சாலும் தப்பு தப்பு தான், யார் யார் பண்ணாலும் தப்பு தான்.
ம். தவெகவின் நிகழ்ச்சிகள் ம்.
யார் இங்கே உங்களுக்கு வந்து நான் நீங்களே இன்னும் மாறல.
ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சசிகலாவோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி பாண்டிச்சேரிக்கு அனுப்புனாதான் அந்த கட்சி.
இல்ல தவெக பொதுச் செயலாளர் மாற்றம்னு சொல்லப்படுதே.
இருங்க என்ன பேச இருங்க என்ன பேச விடுங்க என்ன பேச விடுங்க.
ம்.
புஸ்ஸி ஆனந்த பேக் பண்ணி பாண்டிச்சேரிக்கு அனுப்புனா கட்சி தேரும் அப்படின்னா அந்த புஸ்ஸி ஆனந்த் வச்சுக்கிட்டு அறுபத்தொம்போது எழுபது எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு இப்படி சினிமாவில் நடிச்சுட்டே இருக்கலாம்.
ம். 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 ம்.
யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ம்.
அரசியல் கட்சிக்கு நீங்கள் வரீங்கன்னா அதுக்கான வந்து நீங்கள் மாறணும் சார். முதல்ல உங்ககிட்டயே மாற்றம் இல்லை.
ம். ம். பொதுச் செயலாளர் மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
நீங்கள் பாருங்க, நான் அதுதான் சொல்கிறேன் இல்லைம்மா, நீங்கள் மாறினதுக்கு நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், அங்கே அனுபவம் வாய்ந்த ஒரு டீம் இருக்கணும்ன்ற நான் ஒரு குழு இருக்கணும், ஒரு குழு இருக்கணும்.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து அடுத்த ஆட்டம் யாருன்னு கேட்டீங்கன்னா இல்லையே இல்லையே, காட்டுங்க காட்டுங்க.
இப்ப வரைக்கும் அது எதுவுமே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ம். ம். ம்.
சனாதனம் குறித்து ஒரு கேள்வி கேட்கப்படுது.
ம்.
கோட்டு வந்து சனாதனம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடையாளமா இருக்கு, இந்த கோட்டுன்ற பேரை வந்து சனாதனத்தின் அடையாளம் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, ஆமா. விசிகா அப்படி பேசியிருந்தாரு. ஆமா. ம். ம். ம்.
அதுதானே வலியுறுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது உங்ககிட்ட விளக்கம் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும்?
ம்.
நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்லணும்? நீங்கள் ஒரு கட்சியோட பொதுச் செயலர், உங்ககிட்ட அப்படி ஒரு கேள்வி கேட்க நீங்கள் என்ன சொல்லணும்?
ம். ம்.
அதுக்கு பதில் சனாதனம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்புடையது கிடையாது, திட்டவட்டமாக சொல்லணுமா இல்லையா?
ம்.
தடுமாற்றமே இல்லாமல் ஒருபோதும் சனாதனத்தை வந்து ஆதரிக்கிறவர் கிடையாது.
ம். ம்.
எங்களுடைய கொள்கையை வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சமத்துவம், சமூக நீதி, இதுதானே ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, ஏற்கனவே நீங்கள் ரிட்டர்ன்ஸ்லேயே கொடுத்துட்டீங்கல்ல, அதை நீங்கள் மறுபடியும் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்?
ம். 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 ம்.
நீங்கள் திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள், தலைவர் அவர்கள் நடித்திருக்கிறார், இவர் நடித்திருக்கிறார், அவர் நடித்திருக்கிறார், சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். நீங்கள் படத்தை பண்ணா ஏதோ கோவம். ஒரு கட்சியோட போஸ்டர் ரசிகர் மன்ற தலைவர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
சரி. இல்ல பொதுச் செயலாளருக்கும் ம்.
அவர் என்ன விஜய் என்னன்னா வரும்போது விஜய் என்ன வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பத்து பவுன்சரோட வர, நீங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி, அப்புறம் நான் அதெல்லாம் பேசிடுவேன் நான் அப்புறம்
ம். இல்ல தவெகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு பெண்மணி, இஸ்லாமிய பெண்மணி நியமித்திருக்காங்க. அவங்க மேடையில எப்படி தமிழ் படிச்சாங்கன்னு நீங்க பாத்திருப்பீங்க.
இதெல்லாம் இது யாரோ அங்கே மண்டையில் மசாலா இருக்கிறவங்க யாரோ வந்து ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்லியிருப்பாங்க, சார் இதில் ஒரு ஆளை போடுங்க சார், அதில் ஒரு ஆளை போடுங்க, இல்லை
ம். ம். இல்ல போட்டது கூட பிரச்சனை இல்ல, தமிழையே படிக்க தெரியல அவங்க கொள்கை பரப்பு செயலாளரா.
அதை அதை நான் என்ன மாமா அதான் நான் சொல்கிறேன்லம்மா, நான் தான் சொன்னேன்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து என்ன கேட்டினா ஒரு கத்துக்குட்டி அரசியல் இது.
சரி, நிறைய பேசிட்டோம்.
லாய லாயக்கு இல்லாத ஒரு ஸ்ட்ராட்டஜி யாரோ அங்கே ஒரு என்ன சொன்ன அரசியல் வியூக அமைப்பாளர் யாரோ இருக்கிறாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அது நான் சொல்கிறேன்.
ம். ம்.
உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னு கேட்டினா என்னைக்கு நீங்கள் கொடி அறிவிச்சிங்கன்னா அன்னைக்கே நீங்கள் விளக்கத்தை கொடுத்துட்ருக்கணும்.
ம். ம்.
ஒரு கதையை முடிங்க முதல்ல.
இல்ல ஸ்ட்ராட்டஜிலாம் ஸ்ட்ராட்டஜிலாம் நல்லா தான் குடுக்குறாங்க.
நீங்கள் ஏதோ மர்ம நாவல் மாதிரியே எடுத்துட்டு போனால் எப்படி பாருங்க. அப்படி
ஆள் தேர்வு தான் ரொம்ப மோசமா இருக்கு.
அம்மா இப்போ ஒன்று சரி, நீங்கள் இப்படி சொல்கிறதுனால சொல்கிறேன், நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறவங்களும் சரி, இன்னொரு அதை செயல்படுத்துறவங்க, அதை வந்து என்ன சொல்கிறது, இல்லை இல்லை இருங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, ரெண்டுமே ஒன்றா இருக்கணும்.
ம். ம். அப்படி ஒரு டீம் இருக்கானே தெரியல நமக்கு. ம்.
நல்லா புரியுதுங்களா?
ம்.
அங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஒரு ஒரு டீம் வந்து ஒரு கம்பெனி வந்து ஒர்க் ஒர்க் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் சொல்கிறாங்க சரிங்களா?
ம். ம்.
ஒரு வந்து ஏதோ ஃபெரா டிஜிட்னு ஒரு கம்பெனி, ஏதோ ஜான் ஆரோக்கியசாமி அவர்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாங்க.
ஓஹோ! ம்.
அவர் அவரை நம்மளை கோத்து விட்டானுங்க. என்னன்னு கேட்டால் அவர் தான் எனக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா?
ம். ம்.
நான் சொல்கிறேன், என்னை இயக்கிறதுக்கு நான் தான் என்னை இயக்க முடியுமே தவிர இன்னொருத்தர் இயக்க முடியாது.
ம்.
ரெண்டாவது, இன்னொருத்தர் விலை கொடுத்து என்னை வாங்குறதுக்கு பிறக்கவே இல்லை, இது வரைக்கும் பிறக்கவே இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பணத்துக்காக அடிமையாகி பேசுறதுலாம் அப்படி கூட கும்பிட போகிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பிடிச்சி அது அது அப்படி போகிறதா இருந்தால் இந்நேரம் எந்த கட்சியோட சேர்ந்து நான் எங்கேயோ ஒரு இடத்துல போய் சேர்ந்துருப்பேன், சரிங்களா?
ம். ம்.
ஆனால் எனக்கு அது கிடையாது. ஆனால் தவறுனா தவறு சொல்லணும். அது விஜய் செஞ்சாலும் தவறு தான், நான் தவறு செஞ்சாலும் நான் பகிரங்கமாக சொல்லுவேன்.
ம். ம். ம்.
ஓப்பன் மீடியாவில் நான் என்னால் மன்னிப்பு கேட்க முடியும். நான் தவறு செஞ்சிருந்தா தவறு செஞ்சிருந்தா அந்த சொல் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க.
ம். சரி.
உங்ககிட்ட தெளிவான பார்வை இல்லாமல் நீங்கள் ஆளுங்கட்சி வந்து எனக்கு அனுமதி கொடுக்கல, இடையூறு பண்ணுச்சு, அதை பண்ணுச்சு, இதை பண்ணி நீங்கள் காட்டுற மைதானமே முதல்ல வந்து முரண். அந்த மைதானத்தில் ஏற்கனவே இது வரைக்கும் மாநாடே நடக்கல. அங்கே என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நான் கேட்குறேன், என்னென்ன இருக்குன்னு தெரியுமா?
ம்.
என்னென்ன வில்லங்கங்கள் அந்த மைதானத்தில் பத்தத்தில் வில்லங்க சொல்லமா?
ம்.
நான் சொல்கிறேன், அங்கே ஏன் பகுதியிலே சொல்கிறேன் நான்.
சரி, சுற்று வட்டாரம் எல்லாம் காடு சார்ந்த பகுதியா இருக்கும்போது ந-
அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேட்டாக்கா வி வந்துச்சு, வி வந்தால் நடத்துங்க.
ம்.
ஏன் விருதாசலத்தில் நடத்துங்க, விக்கிரவாண்டி நடத்தாமல் விழுப்புரத்தில் நடத்துங்க, விக்கிரவாண்டி நடத்துங்களா, வீல இன்னும் என்னென்ன இருக்குதோ அங்கே நடத்துங்க.
இதுதான் உங்க பதிலா இருக்கா?
பின்ன வேற பின்ன வேற என்ன விக்கிரவாண்டி நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் ஒன்று ஏற்கனவே திருச்சியில் ஒரு இடத்துல பார்த்தீங்க, இல்லை சேலத்தில் பார்த்தீங்க, அங்கே கம்பு ஊன முடியல, அது ஊன முடியல, அதுவாக மழைக்காலமாக இருக்குன்னு உங்கள்கிட்டே தடுமாற்றம் இருக்குது. நீங்கள் எவ்வளோ நாள் இழுத்துட்டு வந்தீங்க? நான் கேட்குறேன், எதுக்கு மாநாடு இவ்வளோ நாள் இழுத்துட்டு வந்தீங்க? படத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ நடத்திட்டு போயிடலாம் இல்லையா? நீங்களாம் நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
நீங்கள் பிப்ரவரியில் அறிவிக்கிறீங்க, பிப்ரவரி எங்கே வந்து நிற்கிறீங்க நீங்கள்?
ம்.
இப்போ செப்டம்பர் வந்து முக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க?
ம்.
கட்சி இப்போ நான் நான் கேட்குறேன், இப்படி எடுத்துங்க, விஜய் வந்து மாநாடு மேற்பார்வையிடணும், விஜய் அவர்கள் வரட்டும்.
ம்.
நானும் சொன்னேன், அவர் என்ன மாநாட்டுக்கு தானே வரப்போறாரு, ஸ்ட்ரைட்டா அப்படியே ஹெலிகாப்டர்ல வந்து இறங்க போறாரு, மீண்டும் அந்த அரசியல் தானே ஆரம்பிக்குது, அதான் நடக்கும்போது.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து மாநாட்டு வேலை நீங்கள் பாட்டுன்னு பார்த்துருக்கலாமே. அதில் இருக்கிற குழு இருந்ததுன்னா படம் ரிலீஸ் ஆக எதுக்கு வெயிட் பண்ணீங்க? இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் மாநாட்டுக்கு நீங்கள் டேட்டை கேட்டுருக்கலாம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி டேட்டை கொடுத்துருக்கலாம். நீங்களும் நெருக்கடியான டேட்டில் தானே கொண்டு போய் கொடுக்குறீங்க. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
சரி.
நீ உங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது, அந்த மாநாடு நடத்துங்க அந்த உத்வேகம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
சரி.
நீங்களும் காலம் தாமதம் பண்றீங்க.
அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கப்பட்ட இடங்கள் வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து சில கேள்விகள் கேட்குறாங்க. இந்த இடத்த புதுசாக பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஏற்கனவே ஒரு இடத்துல மாநாடு நடத்தின இடத்துல நீங்கள் நடத்துனீங்கன்னா இது கிளாரிட்டி கிடைக்கும் வருவாய்த்துறைக்கு.
ம்.
நான் நான் பொதுவாக பேசுகிறேன், நியாயமாக பேசுகிறேன். ஏற்கனவே நீங்கள் மாநாடு நடத்துகிற இடத்துல நீங்கள் நடத்துனீங்கன்னா பல விஷயங்களில் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிளாரிட்டி கிடைக்கும், டிரான்ஸ்போர்ட் போலீஸுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்கும். எந்த இடத்துல வாகனத்தை திருப்பினா எப்படி அனுப்பலாம், எப்படி மக்களை திருப்பி அனுப்பலாம், இதெல்லாம் வந்து அத்துப்படியாக தெரியும். ஏற்கனவே நடத்தின இடத்துல இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய்க்கு நான் நேரடியாக சொல்கிறேன் இந்த இந்த காணொலியில், அவங்களுக்கு ஏற்கனவே எல்லா கிளாரிட்டியும் அவங்களுக்கு இருக்கும். ஒரு மாநாடு நடத்தின இடத்துல மீண்டும் நீங்கள் நடத்துனீங்கன்னா, நீங்கள் புதுசாக உங்களுக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட்டுக்காக நீங்கள் வி இருக்கிற இடத்துல நீங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் புதுசாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அதுக்கான வந்து அடாப்ட் அடாப்ட்ல அவங்க வரணும், அடாப்ட் பண்ணுவாங்க அந்த இடத்த. இங்கே என்னெல்லாம் நடக்கும் என்னெல்லாம் அவங்க யூகிக்க முடியுமா? அப்போ அவங்க சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, இந்த பாதையை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்பது ஏக்கர்லேயே நீங்கள் நடத்துங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நாளில் எடுத்த முடிவு இருக்காது. அது வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து இவங்கெல்லாம் மீட்டிங் போட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இதை எப்படி பண்ணலாம் எது பண்ணலாம் சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. அதில் கூடுதலாக வேணால் ரெண்டு மூணு கண்டிஷன் வேணால் நீங்கள் சொல்லலாம். மற்றபடி இது வந்து இதை வச்சு விஜய் உதய் அந்த உருட்டு அரசியல்லாம் என்னால் பண்ண முடியாது.
சரி. ஆ.
இப்போ நான் சொல்கிறேன், திமுக அரசு வந்து குறை இருக்குது குற்றம் இருக்குன்னா நான் பகிரங்கமாக சொல்லேன். நான் யாருக்கும் வந்து வந்து முட்டு கொடுக்குறோம் கிடையாது. இந்த விஷயத்துல வந்து உங்ககிட்ட கிளாரிட்டி இல்லைன்ற முதல் குற்றச்சாட்டு உங்ககிட்ட தான் நான் சொல்லுவேன். தவெக தரப்புல வந்து வந்து குற்றம் சாட்டுறேன். அதுக்கு பிறகு அவங்க சொல்லக்கூடிய கண்டிஷன் இருக்கும். வாகனங்கள் வெளியூர்ல இருந்து கிளம்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட காவல்துறை கிட்ட வந்து பதிவு பண்ணி கொடுத்துட்டு தான் வரணும்னு சொல்றாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் அதீதமானது. ஒன்றரை மணிக்குள்ள எல்லாரும் உள்ள வரணும், அது நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுன்னா அவன் எப்படி வந்து சேருவான், அதெல்லாம் வேற.
ம்.
ஆனா இதெல்லாம் வந்து பொதுவாக வைக்கலாம். ஆனா இதெல்லாம் ஒரு மாநாடு நடத்தும் போது இந்த முப்பத்தி மூன்று நிபந்தனைகளை நீங்க சரி பண்ணீங்களா, அப்பதான் தலைவர் மேடையில் யாராலும் சொல்ல போறது இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு நாலு வழக்கு தான் சுமக்கலாம். என்ன ஆயிட போகுது உங்களுக்கு, என்ன தூக்கில தொங்க விட்டுற போறாங்க. அப்படியே ஒரு நிபந்தனைகள் மீறி இருக்குது, ஒரு வழக்கை பதிவு பண்றாங்கன்னு வச்சுக்கலாம், அது என்ன தண்டனையா இருக்க போகுது நான் கேட்கறேன்.
ம்.
அவ்வளோ அவ்வளோ பயப்படுற நீங்க எதுக்கு சார் அரசியல் வரீங்க?
ம்.
நான் புஷியானதுக்கு மாதிரி தானே ஒரு வழக்கு ஒரு பத்து வழக்கு போட்டு போறாங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். சரி.
இல்ல விஜய் மேல போட்டா என்ன ஆயிட போகுதுன்னு கேட்கறேன். ஒரு மக்களுக்காக அரசியல் பண்ண வரும்போது உங்க வழக்கெல்லாம் வரும்.
ம். ஆயிரம் வழக்குகள்.
இவங்க வழக்கெல்லாம் இல்லையா? இப்ப திருமா மேல வழக்கு இல்ல, சீமான் மேல வழக்கு இல்ல, மற்ற அரசியல் கட்சி தலைவர் மேல வழக்கு இல்லையா?
ம்.
அப்ப இவ்வளவு தொடர் நடுங்கிறவங்க எதுக்கு நீங்க வரீங்கன்னு கேட்கறேன் நான்.
ம்.
வெயில் படக்கூடாது உங்க மேல, மழை படக்கூடாது, பனி படக்கூடாது, எதுவும் படக்கூடாது. அப்படியே ஏசி ரூம்லயே உள்ளே உட்காந்துட்டு ட்விட்டர்லயே போடுவீங்க. அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே புஷியானது துணை பிரதமர், துணை பிரதமர் துணை முதல்வர் என்ன, ஆஹா துணை முதல்வர் அட நீங்க பார்க்கல போல இருக்கு.
பொதுச் செயலாளர் சார். ம். துணை முதலமைச்சரா? ஐயய்யோ!
நீங்க விஜய் பார்க்காம இருக்கலாம், நீங்க பார்க்காம இருக்கலாமா?
ம். ம்.
துணை முதல்வர்னே அவர் வந்து சொல்றாங்க. அப்படியே அவர் புலகாங்கி தான் அடைஞ்சிட்டார்.
ம்.
அப்படியே கனவுல மிதக்கிறார் துணை முதல்வர். பெரிய ரோஜா மாலையை போட்டு துணை முதல்வர் இங்க ஊன்ல ஓமகண்ட வளத்துல.
ம். <laughs>
இதெல்லாம் நான் சொன்ன ஆக்கப்பூர்வமான அரசியல் பண்ணுங்க. நீங்க மக்களுக்காக அரசியல் பண்ணுறீங்களா, காமெடி பண்றீங்களா?
ம்.
இது முழுக்க முழுக்க காமெடி.
ஓகே. ஆயிரம் குழப்பங்களோடு தவெக நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆயிரம் இல்ல லட்சம் குழப்பங்களோட இல்ல கோடி குழப்பங்களோட.
சரி, என்ன நடக்குது, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.